இதுக்கு முன்னாடிலாம் அமித்ஷா சொல்லியா சார் முருகனுக்கு மாலை போட்டாங்க, விரதம் இருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்லியா சார் விரதம் இருந்தாங்க. அண்ணாமலை சொல்லியா சார் விரதம் இருந்தாங்க. இந்த ரோட்டில் அழகு குத்திக்கிட்டு காவடி எடுத்துட்டு இங்கேருந்து பழனியை நோக்கி போனவங்கெல்லாம் அண்ணாமலை சொல்லியா சார் செஞ்சாங்க. நீங்கள் என்ன அரசியல்வாதிகள் ஓட்டு வாங்க வந்தால் ஓட்டை வாங்கிட்டு அமைதியாக போக வேண்டியதுன்னு, அதை விட்டு நீங்கள் ஏன் இதை தூக்குறீங்க? அதுக்கு தான் கேட்டேன், வா ரெண்டு பேரும் காவடி தூக்குவோம், அழகு குத்துவோம், வா பார்ப்போம் உண்மையான ஆன்மீகம் யார்கிட்ட இருக்குன்னு மக்களுக்கு சொல்லுவோம்.
இல்ல, நாடாளுமன்றத்திலேயே ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எழுப்பப்படுது.
ஆமாம்
அதுக்கு பதிலா ஜெய் பீம் சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க.
ஆமாம் சொல்லுவோம்ல. நீங்கள் என்ன ஆயுதம் எடுக்கிறீங்கன்ற வச்சு தானே சார் எதிரி முடிவு பண்ண முடியும். நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பேசுனீங்கன்னா நானும் அரசியலமைப்பு சட்டத்தை பேசுவேன். நீ ஆன்மீகத்தை பேசுனீங்கன்னா நான் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய அந்த கோஷத்தை தானே நானும் எடுக்க முடியும். எதுக்கு நாடாளுமன்றத்தில் ஜெய் ஸ்ரீராம்? நாடாளுமன்றத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பண்பு இருக்குது, ஒரு கண்ணியம் இருக்குது. இவர்கள் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி எங்கேயாவது நாடாளுமன்றத்தில் அப்படி வார்த்தைகள் சொல்லப்பட்டதா? அப்போ நீ இதை எடுக்கும் பொழுது எதிர்த்து முழங்க வேண்டியது அவசியம் இல்லை. அதைத்தான் திருமா அவர்கள் செஞ்சாங்க. ஜெய் பீம் அல்லாஹ் அக்பர் நான் சொல்லுவேன், நீ சொன்னா நானும் சொல்லுவேன். நீ சட்டத்தை மதிச்சின்னா நானும் சட்டத்தை மதிப்பேன். நீ வரம்பு மீறும் பொழுது நானும் அதற்கு எதிர்குரலை தானே எடுக்கணும். நீ என்ன ஆயுதம் எடுக்கிறியோ அந்த ஆயுதத்தோடு தானே நான் சண்டை போட முடியும். நீ துப்பாக்கி எடுக்கும்போது நான் எப்படி, நான் வெறும் ரெண்டு கையும் தூக்கிட்டு எப்படி உன்கிட்ட சமாதானம் பேசுறது?
ஆனா வெவ்வேறு வகையில எல்லாருக்குமான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு பிஜேபி நினைக்கிறாங்கல்ல. இப்ப தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க, வானதி சீனிவாசன் தேசிய மகளிர் இதுல இருக்காங்க, எல்முருகன் அமைச்சரா இருக்காரு.
சரி, கொடுக்காம என்ன செய்வீங்க சார்? பாஜக என்கின்ற கட்சி ஒரு ஒரு வந்து ஃபார்வேர்டு கம்யூனிட்டியை மட்டும் வச்சு எப்படி சார் ஆட்சி நடத்தும்? அவங்கள மட்டும் வச்சு எப்படி சார் வாக்குகளை வாங்கும்? நீங்கள் என்னமோ தமிழிசைக்கு கொடுத்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா வேற வழி இல்லைங்க உனக்கு.
இல்ல அதான் இப்ப பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகம்ல இருக்கிறவங்க முகங்கள்லாம் மாறிட்டாங்கல்ல.
ஐயையோ, உனக்கு வேற வழி இல்லை. அவங்கெல்லாம் இருந்தால் தானே இந்த மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும். நீ வச்சிருக்க ஃபார்வேர்டு கம்யூனிட்டி இந்த மக்களுக்கான தலைவராக எவன் இருக்கான் அந்த நாட்டில்? மக்களுக்காக எப்போ களத்தில் நின்னா, எப்போ பேசுனா, மக்கள் பிரச்சனையில் எப்போ வந்து நின்னா? அப்போ பேசுகிற குரலாக கீழே இருந்து ஒரு ஆளை தானே எடுக்க முடியும், அந்த கூட்டத்திலேருந்து தானே எடுக்க முடியும்.
இல்ல அது அவங்களுக்கு வெற்றி கொடுக்கும்ன்ற நான்.
கொடுத்துட்டு தாங்க இருக்கு. முருகனை மந்திரி ஆக்குவதாக இருக்கட்டும், தமிழிசையை கவர்னர் ஆக்குவதாக இருக்கட்டும், அது வெற்றியை கொடுக்குது. அது எப்படி நிரந்தர வெற்றியாக இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்க? ஒரு தமிழிசை போனதுனால அவர்கள் சார்ந்திருக்க சமூகம் பூரா பாஜகவுக்கு வாக்களிச்சிட்டாங்களா? ஒரு முருகனுக்கு நீங்க மந்திரி கொடுத்ததுனால அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பூரா பாஜகவுக்கு வாக்களிச்சிட்டாங்களா? அவர் பயன்பெற்றிருப்பாரு. நீங்க இந்த குதிரைக்கு முன்னாடி ஒரு காரட்டை தொங்க விட்டு குதிரை ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த காமிச்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க.